யார் மோதல் கொலை செய்வது? காவல்துறையோ இராணுவமோ செய்யுது. அப்படி அவர்கள் செய்யும் போது அது பொய்யான மோதலாக இருக்குமானால், அது உண்மையான மோதல்னா அது வேற விஷயம். அது சண்டை போட்டாங்க, அவன் சுட்டான் இவன் சுட்டான். இந்த அஜித் தோவல் இந்த இஸ்ரத் ஜஹான் கொலை செய்யப்பட்டதை நியாயப்படுத்தி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கட்டுரை எழுதுகிறார். நாடு வளர்ச்சி அடையணும்னா இது போன்ற நடவடிக்கைகள் தேவை. இப்படி அடுக்கடுக்காக பல இது நடந்திருக்கு. எம்ஜிஆர் ஆட்சியில் நடந்திருக்குது, கலைஞர் ஆட்சியில் நடந்திருக்குது, ஜெயலலிதா ஆட்சியில் நடந்திருக்குது, இவர் எல்லா ஆட்சிகளையும் நடக்குது, இந்த ஆட்சியிலையும் நடக்குது.
ஜெயலலிதா ஆட்சி நடந்திருக்குது, எடப்பாடி,
ஒருவர் குடியிருக்கிற வீட்டுக்குள் உள்ள நுழைந்து கதவை உடைத்து கொண்டு நுழைந்து அவருடைய தாயார் அவங்க தாக்கினதாக சொல்கிறாங்க, இல்லை தாக்கலை, ஏதோ ஒன்று இருக்கட்டும், அந்த வீடு முழுவதிலும் மலம் கலந்த நீரை கொட்டி அவங்க படுக்கை அறையிலேருந்து சாப்பிட்ற இடத்துலேருந்து எல்லா இடத்துலையும் கொட்டி, அப்புறம் வெளியில் வந்து அதுக்கு ஒரு முழக்கமெல்லாம் போட்டு இத்தனையும் காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கு.
சமையல் அறை எல்லாமே
ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அவர் சவுக்கு சங்கராக இருந்தாலும் சரி, வேறு எந்த சங்கராக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டுக்குள்ளே நடந்துச்சு, அது செஞ்சவங்க யாராக இருந்தாலும் சரி, துப்புரவு தொழிலாளர்கள்னு ஒரு சந்தேகப்பட்டு சொன்னாங்க. இப்போ யார் யாருன்னு பட்டியல் வந்துடுச்சு.
அவங்க இல்லைன்றதை சொல்லிட்டாங்க.
யாரோ ஒரே ஒருத்தரை தவிர வேறு யாருமே துப்புரவு தொழிலாளர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய செயற்பாட்டாளர், தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய தோழர் திரு தியாகு அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க தோழர்? மட்டற்ற மகிழ்ச்சி. அண்மையில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்கள் தொடர்ச்சியாக அது குறித்து எழுதியும் பேசியும் களத்தில் செயல்பட்டும் வரக்கூடிய ஒரு நபர். செயின் பறிப்பு நிகழ்வுக்காக பட்ட பகலில் சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கும் போதே சென்னை தரமணியில் ஒரு வட இந்திய ஒரு நபர், அவர் வந்து ஒரு செயின் தட்டு ஈடுபட்டிருக்கிற ஒரு நபர், அவரை சுட்டு கொன்றிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக இது மரியாதைக்குரிய திரு அருண் ஐபிஎஸ் தலைமையை ஏற்று இருக்கக்கூடிய மாதங்களில் நடைபெற்ற நான்காவது என்கவுண்டர். இந்த என்கவுண்டர்னு சொல்லாதீங்க, எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்னு சொல்லுங்கன்னு மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி இதை மதிப்பீடு பண்ணுறீங்க?
உண்மைதான். அந்த குற்றவாளி எவ்வளோ மோசமானவராக இருந்தாலும் அவருடைய குற்றம் எவ்வளவு கடுமையானதாக இருந்தாலும் அவர் குற்றமிழைத்தாரா இல்லையா என்பதை நீதிமன்றம்தான் தீர்மானித்து அவருக்கான தண்டனையை விதிக்கணும். அப்படி தண்டனை விதிக்கிற போது அந்த தண்டனை என்பது சுட்டுக் கொள்கிறது என்ற தண்டனை இந்த நாட்டில் இல்லை, இந்த சட்டப்படி இல்லை. அப்போ சட்டத்திற்கு அப்பால் சட்டத்தை மதிக்காமல் சட்டத்தை மீறி சட்டங்காக்க வேண்டிய காவல்துறையே இந்த கொலையை செய்கிறது, திட்டமிட்ட படுகொலையை செய்கிறது.
இல்லை படுகொலைன்னு சொல்லணுமா? இந்த
ஆமாம், இது ஒரு ப்ரீ மெடிடேட்டட் மர்டர், கொடுமையான கொலை. ஒரு தற்செயலாக நடப்பதெல்லாம் நடப்பதெல்லாம் கிடையாது. கொலை செய்வது குற்றம் என்றால் காவல்துறை செய் கொலை செய்வது அதைவிட மோசமான குற்றம். ஏன்னா தனிப்பட்ட பகைமைக்காக கொலை செய்கிறவங்க, கொள்ளையடிப்பதற்காக கொலை செய்கிறவர்கள், இவர்களெல்லாம் வந்து ஏதோ ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு அதை செய்யறதில்ல, அதிகாரத்துக்கு அடங்காமல் தான் செய்கிறாங்க. ஆனால் தங்களுக்கு சட்டம் வழங்கியிருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டே இந்த கொலையை செய்வது, அதுக்கான அங்கீகாரத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வது என்பது ரொம்ப மோசமான ஒரு கொலை தான். இன்னொன்று கூட உங்களுக்கு சொல்கிறேன், அரிதிலும் அரிதான கொலைகளுக்கு சாத்தண்டனை என்ற ஒரு தீர்ப்பு ஏற்கனவே இருக்குது.
மரண தண்டனை.
பொதுவாக மரணதண்டனையே கூடாது, கொலையினாலே மரணதண்டனை தான் ஒரு காலம் இருந்துச்சு. அப்படி இல்லாமல் அரிதிலும் அரிதான கொலைகளுக்கு ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ் என்ற ஒரு தீர்ப்பு வந்துச்சு பச்சன் சிங் வழக்கில். அதுக்கு பிறகு ஒரு கேள்வி எழுந்துச்சு, எது ரேர், எது ரேரஸ்ட், இதை யார் தீர்மானிக்கிறது? ஒரு நீதிபதியினுடைய அக விருப்பங்கள் வெறுப்புகள் அடிப்படையில் தீர்மானிப்பதா? இந்த அரிதிலும் அரிது என்று சொல்லுவதற்கான அப்ஜெக்டிவ் கிரிட்டேரியா, புறஞ்சார் அளவுகோல்கள் என்ன? நீதிபதியை பொறுத்து இருக்கக்கூடாது, அவர் மனசை பொறுத்து இருக்கக்கூடாது, அவருடைய பின்னணியை பொறுத்து இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட அளவுகோல்கள் என்ன என்ற கேள்வி எழுந்து கொண்டே இருந்துச்சு. ஒரு தீர்ப்பில் உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சுன்னா, இந்த அரிதிலும் அரிதான வழக்குகள்னு எது என்பதை நாங்கள் கொஞ்சம் சொல்கிறோம், அதை நீங்கள் வந்து கடைப்பிடிங்க. ஏன்னா மரணதண்டனையே கூடாதுன்னு ஒரு நீதிபதி கருதலாம், ஆனால் சட்ட புத்தகத்தில் அப்படி ஒரு தண்டனை இருக்கிற வரைக்கும் பொருத்தமான வழக்குகளில் அந்த தண்டனையை விதிக்கத்தான் வேண்டும், அதிலிருந்து தப்பிக்க முடியாது, தவிர்க்க முடியாது. அப்படி பார்க்கிற போது இந்த அரிதிலும் அரிதான வழக்குகளில் நீதிபதிகள் தீர்ப்பு அப்படி தான் வழங்கணும். அவங்க விருப்பங்கள் முக்கியம் இல்லை, வெறுப்புகள் முக்கியம் இல்லை, அவங்க கருத்தியல் முக்கியம் இல்லை. சட்டம் இந்த கொலைக்கு இந்த தண்டனைன்னு கொடுத்தால் அது நடந்தாகணும். அப்போ அந்த அரிதிலும் அரிதான வழக்குகள் என்னன்னு சொல்லி ஒரு நான்கு வகையான வழக்குகளை அவங்க பட்டியலிட்டாங்க. இப்போ பாலியல் சிதைவு, ஒரு குழந்தை பாலியலாக சிதைக்கப்படுது, அது அதையொட்டி நடைபெறுகிற கொலை. அப்புறம் ஒரு வக்கிர புத்தியோடு நடத்தப்படுகிற சித்திரவதைகள் சார்ந்த கொலைகள். இப்படி அந்த பட்டியலில் ஒரு குற்றமாக இந்த மோதல் கொலைகளை அவங்க குறிப்பிட்டார். யார் மோதல் கொலை செய்வது? காவல்துறையோ இராணுவமோ செய்யுது. அப்படி அவர்கள் செய்யும் போது அது பொய்யான மோதலாக இருக்குமானால், அது உண்மையான மோதல்னா அது வேற விஷயம், அது சண்டை போட்டாங்க, அவன் சுட்டான் இவன் சுட்டான். ஆனால் பொய்யான மோதல் என்றால் அந்த பொய் மோதல் கொலை என்பது அரிதிலும் அரிதான ஒரு குற்றம், அதற்கு மரண தண்டனை சாத்தண்டனை விதிக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் கூறியது. இதுல ரெண்டு விஷயம் புலனாகுது நமக்கு. என்ன புலனாகுதுன்னா, இந்த நாட்டில் அரிதிலும் அரிதான அந்த கொலைகள், அந்த கொலைகளில் ஒன்றாக கருதப்படுகிற இந்த பொய் மோதல் கொலைகள் நாட்டில் ஒரு அன்றாட நடப்பாகிவிட்டது, பரவலான நடப்பாக மாறிடுச்சு. எனவே உச்சநீதிமன்றம் அதை கணக்கில் கொள்ள வேண்டியிருக்கு இல்லையா? அதை வந்து இப்படி ஒன்று நட பரவலாக நடக்கலைன்னா எப்படி அது ஒரு குற்றம்னு அவங்க வரையறுக்க முடியும்?
சொல்ல முடியாது.
இப்போ அவங்க வந்து திருட்டு குற்றம், கொலை குற்றம், பாலியல் வல்லுறவு குற்றம் என்றெல்லாம் குற்றங்களை சொல்கிறாங்கன்னா இது நடக்குது, நடக்காத ஒன்றை அப்போ இதுவும் நடக்குது, அதை உச்சநீதிமன்றம் அங்கீகரிக்குது.
அதனால சொல்றாங்க.
அப்படி நடக்கும்போது அதை நடத்துகிறவர்களை கடுமையாக, மிக கடுமையாக, வாய்ப்புள்ளவரை மிக கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கருது. அப்படி இருக்கும்போது இவங்க சர்வசாதாரணமாக இந்த கொலைகளை செய்து கொண்டு போவது என்பது சட்டத்தின் ஆட்சி கேலிக்குரியதாக்கிடுது.
இல்லை, இதை வந்து காவல்துறை மட்டும் தனித்து எடுக்கக்கூடிய ஒரு முடிவாக கருத வேண்டியிருக்கிறதா, அல்லது காவல்துறையை கையெழுத்தக்கூடிய உள்துறை அமைச்சகம் இதை வந்து கண்டுக்காம இருக்கிறாங்க, முதலமைச்சருடைய பார்வைக்கு போகாமல் இருக்கிறது, முதலமைச்சர் இதை பேசணும், டிபேட் பண்ணணும், சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கணும் போது இது எப்படி கூட்டு சிந்தனையோடு இது தடுக்கப்பட வேண்டியதா?
இந்திய நாட்டினுடைய தலைமை அமைச்சரும் உள்துறை அமைச்சரும் இது போன்ற பொய் மோதல் கொலை குற்றவாளிகளாக நீதிமன்றத்தில் குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள்ங்கிறத மறந்துடாதீங்க. அவங்க அவங்களே அவர்களுக்கு ஒரு சட்ட அந்த பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கார்ல அஜித் தோவல், அவர் வந்து குஜராத்தில் இது போல நடந்த ஒரு பொய் மோதல் கொலை, இஸ்ரத் ஜஹான் என்ற ஒரு பெண் கொல்லப்படுறாங்க.
ஆமா,
அவர்கள் மோடியை கொலை செய்வதற்கான சதித்திட்டத்தோடு குஜராத்துக்கு வந்தார்கள் என்று குற்றஞ்சாட்டு. தௌலத் ராம்னு ஒருத்தர் இவர்களை பிடித்து பேருந்திலிருந்து பிடித்து கொண்டு வரும்போது பார்த்தவருங்கிறதுக்காக அவர் கொலை செய்யப்பட்டார். இஸ்ரத் ஜஹான் கொல்லப்பட்டாங்க. ஷேக் சொராபுதீன் இதே போல கொலை செய்யப்பட்டார். இதில் பூரா குற்றச்சாட்டு காவல்துறை அதிகாரிகள் மீதும், காவல்துறை அதிகாரிகளை இப்படி செய்ய கட்டளையிட்ட உள்துறை அமைச்சர், முதலமைச்சர் மீதுமான குற்றச்சாட்டு. இந்த அஜித் தோவல் இந்த இஸ்ரத் ஜஹான் கொலை செய்யப்பட்டதை நியாயப்படுத்தி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல கட்டுரை எழுதுகிறார். நாடு வளர்ச்சி அடையணும்னா இது போன்ற நடவடிக்கைகள் தேவை. இந்த வெறும் சட்ட நுட்பமாக பார்க்கக்கூடாது, சட்ட மீறல்லாம் பார்க்கக்கூடாது, சட்டத்தை விட நாட்டோட வளர்ச்சி பெரிது. அவர் கட்டுரை எழுதியிருக்கார். அப்படி ஒரு நாட்டில் நம்ம வாழ்ந்து கொண்டோம்.
இப்போ அதே தமிழக அரசு, தமிழக காவல்துறை
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இப்போ கீழத்தூவல்ல நடந்துச்சு இல்லை, அது என்னது? கட்டி வச்சு சுட்டாங்கல்ல, அது எந்த சட்டத்தின்படி கட்டி வச்சு சுட்டாங்க?
எந்த சட்டத்திலையும் கிடையாது.
எந்த இதுவும் இல்லையே. இப்படி அடுக்கடுக்காக பல இது நடந்திருக்கு. எம்ஜிஆர் ஆட்சியில் நடந்திருக்குது, கலைஞர் ஆட்சியில் நடந்திருக்குது, ஜெயலலிதா ஆட்சியில் நடந்திருக்குது, இவர் எல்லா ஆட்சிகளையும் நடக்குது, இந்த ஆட்சியிலையும் நடக்குது.
ஜெயலலிதா ஆட்சி நடந்திருக்குது, எடப்பாடி,
காவல்துறை அதிகாரிகளுக்கு இவர்கள் ஒரு லைசன்ஸ் கொடுக்காம இதை செய்ய மாட்டார்கள்.
அதாவது ஆட்சியாளருடைய அனுமதியோடு நடக்குதுன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம்மா, ஒவ்வொரு தனிப்பட்ட சம்பவத்திற்கும் அவங்க அனுமதி வாங்குவாங்கன்னு நான் சொல்லலை.
ஒரு பத்து என்கவுண்டர் போட்டுக்கப்பா.
ஒரு ஒரு கொள்கை முடிவு கொடுத்துட்றாங்க. இதுக்கு நான் ஒரு சான்று சொல்கிறேன்.
ஆஹா.
ஒரு ஓய்வு பெற்ற மூத்த போலீஸ் அதிகாரி, அவர் பேர் கலியமூர்த்தின்னு பேர்.
ம்.
அவர் வந்து பேசும் தலைமைங்கிற தலைப்பில் அந்த நியூஸ் செவன்ல பேட்டி கொடுக்கிறார்.
ஊடகத்துக்கு பேட்டி கொடுத்தாரு.
அந்த பேட்டியில் அவர் சொல்றாரு, கலைஞர் முதல்வராக இருந்த போதும் அம்மா ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த போதும் தனக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், தனக்கு எவ்வளவு வாய்ப்புகளை வழங்கினார்கள், தன் மேலே எப்படி தன்னை நம்பி பொறுப்புகளை ஒப்படைத்தார்கள் என்று ஒரு பட்டியலே கொடுக்கிறார்.
ம்
அப்படி கொடுக்கும்போது அவர் சொல்றாரு, இந்த மாதிரி அம்மாவினுடைய ஆட்சியில் வந்து இந்த சில வேலைகள் முடிக்க வேண்டியிருந்துச்சு, நான் சிறப்பாக செய்து கொடுத்தேன்.
ம்
எது ஆட்களை போட்டு தள்ளுறது மோதல்னு. அப்போ இவர்கிட்ட கலைஞர் ஒரு காவல்துறை அதிகாரி மூலம் பேசுகிறாரு. சென்னையிலையோ இல்லை வேறு இடத்துலையோ ஒரு பகுதியில் ரொம்ப பெருகி போச்சு குற்றங்கள்லாம், அந்த இடத்துல இவரை போடுறோம், ஒரு சிலரை என்கவுண்டர் பண்ணுறதுன்னா பண்ணியாவது அதை ஒரு முடிவு கொண்டு வரணும், அதுக்கு ரெடியான்னு கேட்டு என்னை கேட்டாங்க. நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். எனக்கு வந்து அந்த பொறுப்பை கொடுத்தாங்க, அந்த பொறுப்பை நான் நிறைவேற்றினேன். அதனால் ரெண்டு முதலமைச்சர்களிடமுமே பாராட்டும் விருதுகளும் பெற்றவன் நான் என்று பெருமையோடு சொல்லிக் கொள்றார்.
ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார்.
ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கிறார். இது என்ன ஆகும் அப்படின்னா, அப்ப என்ன சட்டத்தின் ஆட்சின்னு எதுக்கு சொல்றீங்க? கொண்டு வாங்க, குற்ற நடைமுறை சட்டத்தில் ஒரு திருத்தம் கொண்டுட்டு வாங்க, என்னென்ன குற்றங்களுக்கெல்லாம் மோதல் என்று பொய் சொல்லி கொலை பண்ணலான்னு.
இல்ல, ஆனா அவங்க மீண்டும் மீண்டும் ஒரு காரணம் சொல்றாங்களா தோழர். அதாவது அவங்க எங்களை வந்து தாக்க முயற்சி பண்ணாங்க, துப்பாக்கி எடுத்து சுட முயற்சி பண்ணாங்க, நாங்க பதிலுக்கு காரை நோக்கி தான் சுட்டோம், அவர் மேல விழுந்துருச்சு அப்படின்னு இப்ப கூட சொல்லியிருக்கிறாங்க.
அதான் மோதல். மோதலில் இவங்க இவ்வளோ பேர் பொய் மோதல் கொலையில் செத்தவங்கன்னு ஒரு பட்டியல் இருக்குல்ல, அந்த மோதலில் செத்த காவல்துறையினுடைய பட்டியல் எங்க? ஒரு பட்டியல் கொடுக்கலாம்ல. அவங்க குடும்பத்துக்கு என்ன உதவி பண்ணணும், அவங்களுக்கு இந்த வீர விருது வழங்கணும், எதுவுமே இல்லையே. சும்மா ஒரு பிளேடால் கிழிச்சு விட்டுக்கிறதா? இது எப்படி நடக்குதுங்கிறதுக்கு ரொம்ப பளிச்சுன்னு ஒரு உதாரணம் கேரளாவிலிருந்து ராமச்சந்திரன் நாயர் வர்கீஸை சுட்டது பற்றி எழுதியிருக்கிற புத்தகம். நான் வாழ்ந்தேன் என்பதற்கான சாட்சியம்.
அவர் ஒரு காவலராக இருக்கும்போது உயர் போலீஸ் அதிகாரிகளோடு சேர்ந்து அவரை பிடிக்கிறாங்க, வர்கீஸை பிடிக்கிறாங்க. அவர் மாலே தோழர் நக்சலைட். அவர் ஒரு பாறை இடுக்கில் அவரை உட்கார வைக்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, நீங்கள் என்னை சுற்ற போகிறீங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் சொல்லுங்க, நான் ஏதோ என்னுடைய விருப்பத்துக்கு சில முழக்கங்களை நான் எழுப்பி அப்படியாவது இருக்கட்டும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. இந்த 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 இதே போன்ற ஒரு காட்சியை விடுதலை படத்தில் வெற்றிமாறன் வச்சிருக்கார்.
கா ஆமாம் ஆமாம் அமைச்சிருக்காரு.
அப்போ அந்த போலீஸ் அதிகாரி ராமச்சந்திரன் நாயரை பார்த்து சொல்கிறாரு, எல்லார்ட்டையும் கேட்குறாரு, எல்லா போலீஸ் அதிகாரி, இவனை யாருப்பா சுடுறீங்க, யாருக்கு யார் விருப்பப்படுறீங்க சுடுறதுக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. அவர் சுடப்படுறவருடைய கண் முன்னால் இதெல்லாம் நடக்குது.
கொடுமை பாருங்க.
ராமச்சந்திரன் நாயர் வந்து எல்லாரும் கை தூக்க சொல்கிறார், நாயர் மட்டும் கை தூக்காமல் இருந்தார்.
ம்
ஓஹோ, நீ வந்து அவனை சுட விரும்பலை அப்படிதானே, சரி இப்போ முடிவாயிடுச்சு, நீ தான் சுடணும், வேற யாரும் இல்லை, நீ தான் சுடணும். நீ சுடவில்லை, சுட மாட்ட அப்படின்னு சொன்னால் நாங்கள் அவனையும் சுட்டு உன்னையும் சுட்டுருவோம், உங்கள் ரெண்டு பேருக்குமான மோதலில் இந்த சாவு நேர்ந்தது என்று நாங்கள் கணக்கு எழுதிடணும். இப்போ என்ன சொல்கிற? அப்புறம் இவர் சுட்டார் தன் உயிரை காப்பாற்றி கொள்றதுக்கு. இது வெளிப்படையான இலக்கியமாக வந்திருக்கு, புத்தகமாக வந்திருக்கு, பீப்புள்ஸ் வாட்சில் புத்தகமாக வெளியிட்டுட்டாங்க,
சரி, காவியமாக வந்துருச்சு. ஆமாம்.
நாடு பூரா தெரியும். என்ன எந்த அரசு இதை பற்றி என்ன நடவடிக்கை எடுத்துச்சு, என்ன விசாரணை பண்ணுச்சு, இந்த உயர் போலீஸ் அதிகாரிகள்லாம் என்ன பண்ணாங்க? இப்போ இது ஒரு இப்படி தான் ஆட்சி நடத்துகிற முறை என்று அவங்கெல்லாம் கருதுறாங்க.
இல்லை, பொதுவாக இப்போ உங்களே போன்ற நபர்கள், அப்புறம் ஹென்றி திஃபைன் போன்ற தோழர்கள், இவங்களாம் தான் வந்து இதை பற்றி பேசுகிறாங்க. மற்றும் சில கட்சிகள் சில கட்சிகள் சில தனிநபர்கள் பேசுகிறாங்க. அதே போல் இன்னொரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்கணுமான்னு நீங்கள் சொல்லுங்கள். சமூக ஊடகவியலாளர், அரசியல் திறனாய்வாளராக அறியப்படக்கூடிய திரு savukku shankar அவரோட வீட்டில் மலம் கலந்த தண்ணீர் மற்றும் கால்வாய் நீரெல்லாம் கொண்டு போய் ஒரு தூய்மை பணிகளுடைய போர்வையில் சில பேர் அட்ராசிட்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க தாயார் தனிமையில் இருந்திருக்கும் போதே அவங்கள வசைச்சொற்களால் அர்ச்சனை பண்ணி அவங்களோட மிக மோசமாக நடத்தி அதன் பிறகு அந்த வீடு இன்னைக்கு வந்து பூட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவர் இனிமேல் நான் பேச போகிறத என்னுடைய ஊடகத்தை நான் மூடுறேன்னு வந்து ஒட்டுமொத்தமாக பின்வாங்கி இருக்கிறாரு. இந்த சம்பவத்தை ஒரு செயற்பாட்டெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் சங்கர் வந்து ஊடகத்துறையில் இருக்கிறாரா, ஊடகத்துறையை சேர்ந்தவரா, அல்லது அவர் இந்த விசில் ப்ளோயர்னு ஊழல்களை அம்பலப்படுத்தக்கூடியவரா, இந்த பிரச்சனையெல்லாம் இல்லை.
அது தனி.
அது இருக்கலாம், இல்லாமல் போகலாம், அந்த விவாதமே இல்லை. அவர் யாராக வேணாலும் இருக்கட்டும், அவர் நல்லவராக இருக்கட்டும், மோசமானவராக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், ஒருவர் குடியிருக்கிற வீட்டுக்குள் உள்ள நுழைந்து, கதவை உடைத்து கொண்டு நுழைந்து அவருடைய தாயார் அவங்க தாக்குனதாக சொல்கிறாங்க, இல்லை தாக்கலை, ஏதோ ஒன்று இருக்கட்டும்.
எக்ஸ் ஒய் இசட் எனிபடி
அந்த வீடு முழுவதிலும் மலம் கலந்த நீரை கொட்டி, அவங்க படுக்கை அறையிலேருந்து சாப்பிட்ற இடத்துலேருந்து எல்லா இடத்துலையும் கொட்டி, அப்புறம் வெளியில் வந்து அதுக்கு ஒரு முழக்கமெல்லாம் போட்டு, இத்தனையும் காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கு.
சமையல் அறை எல்லாமே
ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. காவல்துறையெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். இந்த செயலை செய்தவர்களுக்கு மனிதத்தன்மைன்னு ஒன்று இருக்கா? இதை ஏவியவர்களுக்கு மனிதத்தன்மைன்னு ஒன்று இருக்கா? இதில் எந்த மனித பண்பாடு இருக்குதா? எந்த மனித நாகரிகமாவது இருக்குதா? எவ்வளவு கேவலமான செயல். எவன் கலந்தானோ வேங்கவயல் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்தவனுடைய மனநிலையும் இந்த வேலையை ஒரு வீட்டுக்குள்ளே குடியிருக்கிற வீட்டுக்குள்ளே கொண்டு போய் கொட்டி அதை வந்து நேரலையாக லைவாக வந்து அவங்க ஃபோனையே வாங்கி ஒளிபரப்புறாங்க. என்ன அநியாயம் இருக்குது? உங்களுக்கு என்ன மனக்குறை இருந்தாலும் இதை எப்படி இந்த முறையில் எப்படி அதை செய்ய முடியும்? அதுக்கு சட்டம் தருகிற வழிகள் இருக்குது, அறஞ்சார்ந்த முறைகள் இருக்குது, எதை வேணாலும் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு என்ன நேரிட்டு இன்னும் இப்போ கடைசியாக என்ன காரணம் சொல்கிறாங்க? டிசம்பரில் ஒரு கட்டுரை, ஒரு பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டியில் சொன்னார், டிசம்பர்லேருந்து இந்த மார்ச் கடைசி வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அதுக்காக என்ன சட்ட நடவடிக்கை? நீதிமன்றம் அந்த பேட்டியின் அடிப்படையில் அவர் மீது தொடர்ந்த வழக்கை நீதிமன்றம் நிராகரிச்சிருச்சே.
தள்ளுபடி பண்ணிருச்சு.
இதெல்லாம் கூட நமக்கு முதல்ல தெரியாதுங்க, இப்போதான் தெரியுது.
இப்பதான் தெரியுது அது.
எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், எப்படி ஒரு மனிதன் குடியிருக்கிற வீட்டில் நீங்கள் அவரே இருந்திருந்தாலும் சரி, அவர் இல்லை அவங்க அம்மா இருக்கிறாங்க, வீட்டுக்குள்ளே பூந்து மலத்தை கொட்டி விடுவது என்பது என்ன, எந்த வகையான நியாயம் இது? எந்த விதத்திலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் வந்து கட்சி சார்பு, அரசு சார்பு, போலீஸ் சார்பு, போலீஸ் எதிர்ப்பு, இதில் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகிறவர்கள் தரப்பு, இதை பற்றியெல்லாம் கவலையே இல்லை. கண்ணை மூடிக்கிட்டு சொல்லுங்க, அவர் savukku shankar ஆ இருந்தாலும் சரி, வேற எந்த சங்கரா இருந்தாலும் சரி, ஒரு வீட்டுக்குள்ளே நடந்துச்சு, அது செஞ்சவங்க யாராக இருந்தாலும் சரி, துப்புரவு தொழிலாளர்கள்னு ஒரு சந்தேகப்பட்டு சொன்னாங்க. இப்போ யார் யாருன்னு பட்டியல் வந்துடுச்சு.
அவங்க இல்லைன்றத சொல்லிட்டாங்க.
யாரோ ஒரே ஒருத்தரை தவிர வேறு யாருமே துப்புரவு தொழிலாளர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. துப்புரவு தொழிலாளர் சங்கம் ஆயிரத்தி ஐநூறு பேர் இடம்பெற்றிருக்கிற அந்த சங்கம் சொல்லிடுச்சு, எங்கள் ஆட்கள் யாருமே கிடையாது, நாங்கள் இதை செய்யவில்லை, ஒருபோதும் செய்ய மாட்டோம் என்று சொல்லிட்டாங்க. துப்புரவு தொழிலாளர்கள் மிக மனிதத்தில் உயர்ந்தவர்கள். ஏன்னா அவங்க செய்யக்கூடிய பணி அத்தகைய பணி. அவங்க வந்து இதை செய்ய ஒருபோதும் மனம் ஒப்பி செய்ய மாட்டாங்க, எனக்கு அதில் சந்தேகமே இல்லை. அவங்களுக்குள்ள ஒரு கிறுக்காக இருந்து பிடிச்சிக்கிட்டு போனீங்கன்னா அது வேற விஷயம். மொத்தத்தில் அவங்க செய்ய மாட்டாங்க.
எப்படி இது மாதிரி செய்ய முடியும்? அதனால் இது கொஞ்சம் கூட ஏற்புடையதல்ல. தமிழ் சமூகம், ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, பல்வேறு அமைப்புகளில் இருக்கிறவங்க, ஊழல் செய்கிறவங்க உட்பட அவங்களும் மனிதர்கள் தானே. எல்லாரும் சேர்ந்து எதை பண்ணிக்கணும்னா இதை கண்டிக்கணும், இதுக்கு எதிராக நிற்கணும், இதற்கு உரிய நடவடிக்கை சட்டப்படி தான். மீண்டும் கொட்டினவங்க வீட்டிலெல்லாம் போய் திரும்ப கொட்டிட்டு வாங்கன்னு நான் கேட்கல. இது இதுக்கு சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படணும்.
இல்ல, அதுலயே வந்து திரு சங்கர் நேற்று ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாரு, சிபிசிஐடிக்கு கொடுத்ததே இதை நீர்த்து போக செய்வதற்காகத்தான், எல்லாமே பெயிலபிள் செக்ஷன்ல கொடுத்துருக்குறாங்க. அவங்க மாலை ஐந்து மணிக்கு கைதானாங்க, மாலை ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு பிணையில வந்துட்டாங்க. அப்போ இது முழுக்க முழுக்க இவங்க இதை நீர்த்து போக செய்யறதுக்காக திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள் தலைமையில் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அவர் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு. உண்மையிலேயே காவல்துறை மேல நம்பிக்கை இழந்தது வந்து சரின்னு நினைக்கிறேன், தப்புன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம், அவர் சொல்கிற மாதிரி இருக்கலாம், எனக்கு உறுதியாக தெரியாது. அதற்கான சட்ட தீர்வுகள் இருக்குது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், அருண் ஐபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பதவி பொறுப்பு ஏற்ற உடனேயே இந்த ரவுடிகளிடம் அவர்களுடைய மொழியில் பேசப்படும்னு சொன்னார்.
ஆமா, அவங்க மொழியில பேசுவோம்னாரு,
அவங்க மொழியில் பேசுவோம்னார். இது என்ன மொழின்னு எனக்கு தெரியல இல்லையா? அவர் அவருக்கு ஒரு உடனடியாக கடுமையான ஒரு முடிவெடுத்து இவங்களெல்லாம் உள்ளே பிடிச்சி போடு, கைது பண்ணு, அதுக்குரிய பிரிவுகளை போடு, சிறையில் அடைக்கணும் என்ற முயற்சி அவர் எடுத்திருந்தால் அவர் மேலே சந்தேகம் வராது. அது எடுக்கலை என்று சொல்கிற போது இவருக்கு சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். அதுக்கு எல்லா உரிமையும் அவருக்கு இருக்குது. அதுக்காக அந்த சந்தேகத்தை நான் பகிர்ந்துக்கிறேன்னா எனக்கு சொல்ல முடியாது, என்னிடம் அதுக்கான தரவுகள் இல்லை.
புரியுது. ஆனா yes, I can understand.
ஆனால் என்ன செய்ய முடியும்னா, இப்போ சாத்தான்குளம் Phoenix Jayaraj வந்து நாங்கள் தான் அந்த வழக்கை மதுரை வை உயர்நீதிமன்றத்தில் நம்ம நடத்தினோம்.
Jayaraj Bennix,
ஆனால் மதுரை நீதிபதிகள் அவர்களாகத்தான் சூமோட்டு அந்த வழக்கை கருத்தில் எடுத்துக்கொண்டார்கள். அப்புறம் நம்ம தலையிட்டு அந்த சாட்சியங்களை நிறுத்தணும், ஆதாரங்களை கொடுத்தோம். அதுபோல் அவங்களுடைய மேற்பார்வையில் ஒரு புலனாய்வு நடப்பதற்கு அவங்க வழி செஞ்சாங்க. இப்போ அந்த மாதிரி செய்யட்டுமே. உயர்நீதிமன்றத்தை அவர் சொல்லியிருக்கார், நீதிமன்றத்தை அணுகிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் யாரும் செய்திகள் படிக்கிறது இல்லையா? ஏன் இதுவரை அவங்க சூமோட்டு இதை எடுக்கலை?
சும்மா எடுத்துருக்கணுன்றீங்க. இதை
ஆமாம், உடனே எடுத்திருக்கணும். நடந்து நடந்த அன்னைக்கு மாலையில் செய்திகள் பரவுது. நான் அன்னைக்கு இரவு பார்த்தேன், மறுநாள் காலையில் நான் பதிவு போட்டேன்.
தொடர்ச்சியா நீங்க எழுதுனீங்க.
பல கேள்விகளை எழுப்பி நான் போட்டேன். நீங்கள் இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தீங்களான்னு ஒருத்தர் கேட்டிருந்தார். ஆமாங்க ஐயா, நான் தூங்கிட்டு இருந்தேன், இப்போ முழிச்சோட போடுறேன் அப்படின்னு நான் பதிலும் போட்டேன்.
இன்னும் கொஞ்சம் முன்னால் போட்டிருக்கலாம். விழிப்போடு இருந்தால் நம்ம பல வேலைகள் செய்யறதுனால இடையில பார்க்காம விட்டுட்டோம்.
நீங்களாவது போட்டீங்க, பல பேர் எதுவும் போடலையே.
அது மறைமுகமாக நியாயப்படுத்தி பேசுகிறவங்களாம் இருக்கிறாங்க.
ம். இல்ல, அதுதான் அடுத்த கேள்வியா வந்த, அதுதான் கேட்க வந்தேன்.
எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு.
ஏன்னா எனக்குமே அது ஒரு அதிர்ச்சி இருக்கு. இப்போ எனக்குமே முரண்பாடுகள் இருக்கும், உங்களுக்கும் முரண்பாடு இருக்கும், அவரோட கருத்துல நிலைப்பாடுகள் எல்லாம். ஒரு இடதுசாரி இயக்க தோழர், மாக்காய்க்கால் இருந்தவர், தொடர்ச்சியா பாசிஸ்ட் பிஜேபி எதிர்க்கிறோம்னு சொல்லக்கூடிய தோழர், மலர் தூவி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மலம் தூவுனதை வந்து நியாயப்படுத்தி கோவன் தான் சொல்றாரு.
கோவனை சொல்றீங்க, அதெல்லாம் அவங்க பேரெல்லாம் வெளிப்படையாகவே சொல்லுவோம்.
ஆஹ் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
அதிர்ச்சி தான். கோவன் இப்படி செய்திருப்பது அதிர்ச்சிக்குரியது. இது என்ன பார்வை இது?
அப்போ அது வந்து ஒரு
நீங்கள் வந்து என்ன அமைப்பில் வேணாலும் இருங்க, நீங்கள் இடதுசாரியாக இருங்க, வலதுசாரியாக இருங்க, வேறு என்ன கருத்துடையவராகவும் இருங்க, ஆளுங்கட்சியாக இருங்க, எதிர்கட்சியாக இருங்க, எந்த கட்சியாக வேணாலும் இருங்க, மனிதன் தானே. சங்கர் என்ற மனிதனுக்கு, சங்கரினுடைய தாயார் என்ற ஒரு மனுஷிக்கு மனிதகுலம் இவ்வளவு காலம் முன்னேறி இவ்வளவு இந்த அளவுக்கு முன்னேறியதற்கு பிறகு உங்களால் இப்படி சிந்திக்க முடிகிறது என்பது அதிர்ச்சிக்குரியது. அப்போ மனிதத்தன்மை இழந்துடலாமா? எந்த அரசியலுக்காகவும் நான் மனிதத்தன்மையை இழக்க மாட்டேன், இழக்கக்கூடாது. மனிதத்தன்மை இழந்துடுறாங்கன்னா அப்போ அரசியல் உங்களுக்கு அந்த அளவுக்கு போதையா? சங்கர் மேலே உங்கள் எதிர்ப்பை எப்படி வேணாலும் காட்டிட்டு போங்க, கருப்பு கொடி காட்டுங்க, சமூக புறக்கணிப்பு செய்யுங்க.
இல்ல, அது அதை என்ன சொல்றாங்கன்னா தோழர் வந்து எதிர்வினை தான், எதிர்வினை வந்து இப்படிதான் இருக்கணும்னு அதை வந்து அவங்க சார்பில் இருக்க தோழர்களும் அதான் சொல்றாங்க, எதிர்வினை இப்படிதான் தோழர் இருக்கும் அப்படின்னு அதை சொல்றாங்க.
ம் எதுக்கு இது எதிர்வினை?
இல்ல, அவரோட தொடர்ச்சியான பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை வந்து பாத்தீங்களா?
எதுக்கு?
எத்தனை தடவை அவர் வந்து
ஏங்க அவரை கொண்டு போய் சிறையில் வச்சு கையை ஒடிச்சார்ல அந்த ஒரு சூப்பரண்ட், அப்போ கூட நாங்கள் கண்டன அறிக்கை கொடுத்தோம்.
ஆமா கொடுத்தீங்க கொடுத்தீங்க
அப்போ கூட நாங்கள் வந்து காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் சார்பில் கண்டன அறிக்கை கொடுத்தோம்.
எஸ்
அதே போல் ஃபெலிக்ஸை டெல்லியில் கைது பண்ணி பதிவே பண்ணாமல் ரயிலில் கூட்டிகிட்டு வந்தபோது அதுக்கு கண்டன அறிக்கை கொடுத்தோம்.
கொடுத்தீங்க,
இதில் ஒன்றும் ஃபெலிக்ஸ் யார் சங்கர் யாருன்னா நாங்கள் பார்க்கவே இல்லை.
பார்க்கல,
மனிதத்தன்மையோடு அதை அணுகிறோம். அவங்களுக்கு கருத்துரிமை இருக்குது. அவர் சொன்னதெல்லாம் அவதூறாக இருக்கட்டும், அவர் செஞ்சதெல்லாம் எதிர் அரசியலாக இருக்கட்டும், சரி அவர் பாஜக ஆதரவாளராக இருக்கட்டும், பாஜக தூண்டுதலில் செயல்படுறவராக இருக்கட்டும், அதுக்கு இதுவா விடை? நீங்கள் பார்க்க போனால் இந்த செயலின் மூலம் அவருக்கு சாதாரணமாக ஆதரிக்காதவர்களெல்லாம் அவர் பக்கம் நிற்கிற மாதிரி பண்ணிட்டீங்களே. இதை நியாயப்படுத்துவதன் மூலம் நீங்கள் மேலும்ல அவருடைய கட்சியை வலுப்படுத்துறீங்க. அவர் கட்சியை நீங்கள் வலுப்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சா இந்த ப இந்த செயலை நாங்கள் கண்டிக்கிறோம், அதுக்காக நீ செய்யறதெல்லாம் நாங்கள் நியாயப்படுத்துறோம்னு நினச்சிக்காது. அதுக்கெல்லாம் இடமே கிடையாது. எங்களுக்கு பிடிக்கல நாங்கள் எதுக்குறோம். ஆனால் இந்த செயல் கூடாத செயல். நான் என்ன கேட்குறேன், சரி அவர் வீட்டில் மலத்தை கரைச்சி ஊற்றுனது கொண்டதெல்லாம் நீங்கள் வந்து எதிர்வினைங்கிறீங்க. நாளைக்கு ஒருத்தர் சுட்டு கொலை செஞ்சிருந்தான்னா அப்போ என்ன செய்வீங்க? அதுவும் எதிர்வினையா?
தெரியலையே, அவர் சொல்லியிருப்பாரோ என்னவோ தெரியும்.
நான் எனக்கு என்ன இதை விட அது மோசம் இல்லைன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் சுட்டு கொண்டிருந்தா கூட அந்த எதிர்வினையை கூட நம்ம விளக்கம் கொடுக்கலாம். நியாயப்படுத்த போகிறது நான் நியாயப்படுத்த மாட்டேன், நீங்கள் விளக்கம் கொடுக்கலாம். ஆத்திரம் அடைஞ்சவன் ஒருத்தன் செஞ்சுட்டான் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த வேலை இது என்ன வேலை இது?
இது ஒரு உளவியல் தாக்குதல்ல.
நான் எனக்கு ஒரு ஒன்று கேட்குறேன். இப்போ கோவனோ அவர் சார்ந்த இயக்கமோ அவங்களுடைய அமைப்பு பல போராட்டங்களை நடத்துது. போராட்டங்களுக்கு பல வடிவங்கள் வச்சிருக்கிறாங்க. ஆடு கோழி பலியிடுவதை எதிர்த்து ஆடு கோழி தூக்கிட்டு போய் பலியிட்டு போராடினாங்க. கோயிலினுடைய போராட்டம் நடத்தினாங்க. நிறைய போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. மதுக்கடைகளுக்கு எதிராக அவங்க போராட்ட வடிவங்களில் இது ஒரு வடிவமானு கேட்குறேன். இது மலம் வீசுதல், இப்படி ஒரு வடிவம் இருக்கா? அப்போ அவங்க அணிகளுக்கு மலம் வீசுவதற்கு பயிற்சி கொடுத்துருக்குறீங்களா? அறிவிங்க. எங்கள் கட்சியினுடைய எங்கள் அமைப்பினுடைய போராட்ட வடிவங்களில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லுங்க. இப்போ ஒரு இடத்துல சில இடங்களில் தற்செயலாக மக்கள்கிட்ட இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடந்தது இருக்கு. அது மக்கள்கிட்டேருந்து தன்னெழுச்சியாக வரக்கூடிய நிகழ்வுகள். இதில் ஒரு தன்னெழுச்சியுமே இல்லையே. இப்போ சிறையில் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு கைதி அடித்து நொறுக்கி நிர்வாணப்படுத்தி செல்லில் போட்டிருக்காங்கன்னு வச்சுங்க. அந்த செல்லுக்குள்ளே அவருக்கு வந்து மலஜலம் கழிப்பதற்கென்று ஒரு சட்டி தான் இருக்கும், வேறு ஒன்றும் இருக்காது. அவர் கழிப்பறைக்கே விட மாட்டாங்க. அவர் என்ன பண்ணுவார்னா அந்த மலஜலத்தெல்லாம் அதில் கருதி கழித்து வச்சுருந்து சரியான நேரத்தில் ஒரு மோசமான அதிகாரி வரும்போது எடுத்து அவன் மேலே அடிச்சிருவார். அது ஒரு பீச்சட்டி தாக்குதல் தான் அது. அதுக்கு பிறகு அவருக்கு அடித்து நொறுக்குவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதையெல்லாம் பற்றி கவலைப்படாமல் தன் வெறுப்பை வெளிப்ப இது ஒரு நபர், அவருக்கு யாரும் சொல்லிக் கொடுப்பதில்லை, தூண்டுவதில்லை, அதை யாரும் நியாயப்படுத்துவதில்லை. அதுக்கு பிறகு கூட நம்ம என்ன பண்ணுவோம்னா அவனை அடிக்காத உதைக்காத, அவனுக்கு என்ன ஜெயில் பனிஷ்மெண்ட்டு அதை கொடு, செல்லை பூட்டணுமா பூட்டு, அவனுக்கு ரெமிஷனை கட் பண்ணணுமா கட் பண்ணு, எதுவாக இருந்தாலும் நாகரிக முறையில் தான் அணுகணும். அந்த செயலை செய்தவனை கூட இது மாதிரி நடந்திருக்கா? இது யாரோ ஒருத்தர் திட்டமிட்டு அனுப்பியிருக்கிறாங்க. வழக்கறிஞர்னு சொல்லப்படுற ஒரு பொண்ணு போய் அதை லீட் பண்ணுது, அதை லைவ் போடுற. அப்போ உன் மனசில் எவ்வளோ பெரிய வக்கரம் இருக்கு? என்ன உனக்கு அவ்வளோ ஆத்திரம் வர்ற அளவுக்கு என்ன நடந்து போச்சு உனக்கு? உன்னை யார் தூண்டினது? யார் தூண்டுதலுமே இல்லையா? உனக்கு யாருக்கு அந்த தெருவுக்குள்ளே போகிறதுக்கு வழி விட்டது? முக்கியமான ஒரு சந்துக்குள்ளே போய் அந்த இடத்த ரீச் பண்ணுறதுக்கு முன்பக்கம் கதவை தட்டி பார்த்து அப்புறம் பின்பக்கம் கதவை உடைத்து இதுக்கிடையில் நூறுக்கு தொலைபேசி பண்ணி இவர் சொல்கிறாரு. ஏன் உடனடியாக காவல்துறை தலையிட்டு அதை தடுக்கலை? அவங்க என்னமோ பெரிய வீரச்செயல் புரிந்த மாதிரி வெளியில் வந்து முழக்கம் போட்டு ஊர்வலம் போகிறதெல்லாம் எப்படி? என்னங்க இது? தமிழ்நாடா இது? சென்னையா இது? இது எந்த அரசாக இருந்தால் என்ன? அரசே வெட்கப்படணும். உடனடியாக உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் அரசின் மீதான பழி இருக்காது.
ஓகே.
இல்லை அவங்க வந்து சங்கர் சொல்கிற மாதிரி இழுத்தடிக்கிறாங்க, வெளியில் விடுறதுக்கான ஏற்பாட்டை செய்கிறாங்க, எல்லாரையும் கைது செய்ய மறுக்கிறாங்க, சரியான பிரிவுகளை பயன்படுத்த மறுக்கிறாங்கன்னு சொன்னால் அரசுக்கே இது அவமானம். இதில் ஒன்றும் தயக்கமே இல்லை நமக்கு. எந்த அரசாக இருந்தால் என்ன, இது செய்வதை ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாது.